இந்த மனுஷன் வேற பார்த்துட்டாரே, சீக்கிரம் போயிடுவோம். இவ வேற இங்க நிக்காள, பேசாம கண்டுக்காம போயிருவோம்.
ஏ வசந்தி நில்லு, எனக்கு வண்டி வேணும், நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ, இந்த மனுஷன் வேற வந்துட்டாரே. ஏங்க இருங்க, ஒரு 10 நிமிஷத்துல திரும்ப வந்துருவேன். வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க.
ஏ வசந்தி.
ஏ வசந்தி அக்கா, ஏக்கா எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போங்கக்கா. ஏ போட்டி அந்த பக்கம், இப்ப வாரேன், கடைக்கு போறேன். எங்க போனான்னு சொல்லாம போறாவல.
இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுக்குன்னு தெரிய மாட்டேங்கம்மா. சை, வெளியே போகணும்னு நினைச்சிட்டே இருந்தே, வண்டி தூக்கிட்டு அந்தேனி போயிட்டா. ஏ உமா, இந்த வசந்தி அக்கா எங்க ஸ்பீடா போறால இருக்கு?
வா சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா அவங்க வீட்டுக்காராவிய ஸ்கூட்டர் எடுத்துட்டு எங்கேயோ ஸ்பீடா போறா. எங்க போறேன்னு கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. கடைக்கு போறேன்னு வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
அப்படியா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ எங்க போற?
நான் கீர்த்திக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு இங்கே கடைக்கு வரைக்கும் போறேன்.
ஏன் இன்னும் திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்கலையா?
எடுத்தாச்சு. நான் கீர்த்திக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன்னா, ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் சரி இன்னைக்கு சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி போறோம்.
ராணி அக்கா அவங்க வீட்லயும் எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போயிருக்காவ. ஒரு சாயந்தரம் போல எல்லாரும் ஒரு ரெண்டு கார்லயே போது பார்த்தேன்.
ராணிக்காவும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சுலா?
தெரியல, அவங்க எல்லாரும் ஃபேமிலியா வெளியே போனாவ. எனக்கும் ஒரு சேலை எடுக்கணும் பாத்துக்க சின்ன பொண்ணு, நான் போவதுக்கு ஆள் இல்லாம இருக்கேன் பாத்துக்க.
சரி வா, நம்ம இந்த வண்டியிலே போயிருவோம்.
மூணு வரா போக கூடாதுல சின்ன பொண்ணு.
நம்ம இங்கே பக்கத்துல இருக்கே, அதான் கடைக்கு போவோம் உமா, வா.
சரி அப்ப நானும் வாரேன்.
உமா ஏறிட்டியா? போமா.
ஆ போவேன் சின்ன பொண்ணு. சத்யா, இதுல பாரு, இதுல நிறைய டாப்ஸ் எல்லாம் இருக்கு. ஏட்டி, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு நினைக்கிறேன் நந்தினி. காஸ்ட்லியா இருந்தா உனக்கு என்ன, நீ ஏன் வாங்க போற? மாமா தானே வாங்கி தரேன்னு சொன்னாவ. ட்ரெஸ்ஸுக்கு ரேட் எல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்கன்னு தானே சொல்லி விட்டாவ. மாதிரி எங்க அம்மையா தானே சொன்னா, அப்புறம் எதுக்கு அதை பத்தி எல்லாம் கவலைப்படுக? உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா எடு.
இருந்தாலும் எங்கள் அம்மா ஏசுவாவ, நாங்கெல்லாம் இந்த 1000 ருபீஸுக்கு மேலே ட்ரெஸ்ஸே எடுத்தது கிடையாது டி.
1000 ரூபாய்க்கு மேலே எடுத்ததே கிடையாதுல்ல, அப்ப இந்த வாட்டி எடுங்க, உங்களுக்கு எது பிடிக்குமோ எடுங்க. 2000மோ 3000மோ, அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
நந்தினி, இந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல இருக்கு. வா, நம்ம வந்து ஒரு 500 1000 கிட்ட ஏதாவது ட்ரெஸ் இருக்குன்னா போய் பார்க்கலாம்.
அட லூசு பக்கிகளா, உங்க அம்மா எடுக்கதா இருந்தா தானே கம்மியா எடுக்கணும், மாமா தானே எடுத்து தரவ. வா நம்ம இதுலயே பாப்போம், இதுல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இருக்கு டி, ஒன்னா போட்டு பாப்போமா? டி அம்மா ஏசுவாவ, போட்டு பார்க்கறதுக்கு எதுக்கு டி காசு கொடுக்கணும்? வா ஒன்னொன்னா போட்டு பார்க்கலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க. அந்த சைடு தான் ட்ரையல் ரூம் இருக்கு, சும்மா போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமாட்டி சத்யா, போட்டு பார்க்கறதுக்கு காசு கொடுக்காண்டாம்ல, சும்மா எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஆ சரி அப்ப வா. இது ஆளுக்கு ஒன்னொன்னா தூக்கிட்டு வாங்க.
சத்யா, சுவானி, எனக்குள்ள ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இட்டி, உன் வயரெல்லாம் தெரியுடி. <laughs> அதனால என்ன, இதுதான் இப்போ உள்ள ஃபேஷன், நல்லா இருக்குல்ல?
ஆமாம் நந்தினி, சூப்பராக இருக்கு. ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ?
அதனால என்ன, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எடுப்பேன். கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்குல்ல? ஆமா நந்தினி, சூப்பரா இருக்கு. எங்களுக்குள்ள ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஆனா அவுட் ஆஃப் ஃபேஷன்லாம் இந்த மாதிரி லாங் கவுன் எல்லாம் ஏதாச்சும் லெஹங்கா மாதிரி, அந்த கிராப் டாப், லெஹங்கா அந்த மாதிரி எடுட்டி சூப்பரா இருக்கும்.
நந்தினி, கிராப் டாப் எல்லாம் போட்டால் எங்கள் அம்மா ஏசுவாவட்டி.
ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மா அப்படி சொல்லுவா, எப்படி சொல்லுவா. உனக்கு ட்ரெஸ் பிடிச்சுன்னா எடு. சுவானி, நம்மளும் இதே மாதிரி எடுத்து போட்டு பார்ப்போமா?
போட்டு வேணா பார்க்கலாம்.
இந்த கலர்ல தானே இன்னும் ரெண்டெண்ணா இருக்கு. சும்மா போட்டு பார்த்துட்டு நம்ம போட்டோ எடுப்போமா? நம்ம மூணு பேரும் ஒரே மாதிரி போட்டு.
ஆ சரி, நின்னுக்க, அப்போ நாங்கள் போட்டுட்டு வரோம்.
நந்தினி அக்கா வாக்கா, எனக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆமா நந்தினி, இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம், அம்மா கேட்டேன்னா நான் மேலே வந்து இந்த டாப்ஸ் எல்லாம் இருக்கும் தெரியுமா, ஜீன்ஸ் டாப்ஸ், அந்த செக்ஷன்ல நிப்பேன் சரியா? மேலே தான். அக்கா, அப்ப நீ ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எடுக்கலையா? நந்தினி, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பிடிக்காதுன்னு. அக்கா, திருவிழா போடுறதுக்கு ஒன்னே ஒன்று இந்த மாதிரி எடுக்கா, லெஹங்கா கிராப் டாப்பு. ஆ சரி, நான் பார்க்கேன். நான் மேலே இருக்கேன், அம்மா தேடினாவன்னா சொல்லு சரியா? ஆ சரிக்கா. நந்தினி, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குலா? ஆமாட்டி, சூப்பரா இருக்கு. எப்படி நம்ம மூணு பேரும் இந்த ட்ரெஸ்ஸே எடுப்போமா? அழகா இருக்குலா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கும் இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து இந்த டாப்பு தான் ரொம்ப சின்னதாக இருக்கறனால அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்களோன்னு பயமாக இருக்குது.
அதெல்லாம் நான் சித்தி கிட்ட பேசிக்கிட்டேன். நம்ம இந்த ட்ரெஸ்ஸே எடுப்போமா? சுவானி, இந்த ட்ரெஸ்ஸே எடுப்போமா இல்ல வேற பார்க்கலாமா?
எனக்கும் இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு, அழகாக தான் இருக்குது. ஆனால் எதுக்கும் ஒரு வாட்டி அம்மாட்ட கேட்டுட்டு மாதிரி எடுக்கலாம். இதை எடுத்து வைப்போம். கூட ஒரு ட்ரெஸ்ஸு, ஹாஃப் சாரி ஏதாச்சும் ஒன்று பார்க்கலாம்.
ஆமாட்டி, மாமா ஒரு ட்ரெஸ், எங்க அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொன்னாவல்ல, ஒன்னு இதை எடுப்போம், இன்னொரு ட்ரெஸ் வந்து ஹாஃப் சாரி ஏதாச்சும் பார்க்கலாம். சரி, அப்போ இதையும் எடுத்துட்டு மாதிரி இன்னொரு ட்ரெஸ் கூட பார்க்கலாம். சரி வாங்க, இன்னும் ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதுல ஏதாச்சும் ஒன்று போட்டு பார்க்கலாம். இது ஹாஃப் சாரி எடுத்து ஒன்று எடுப்போமா?
ஆ சரி.
இது எப்படி, சூப்பரா இருக்கா? ஆமாட்டி, சூப்பரா இருக்கு இந்த ட்ரெஸ். இதை நான் பார்க்கவே இல்லையே.
ஆமாம் சத்யா, உனக்குள்ள ட்ரெஸ் அழகா இருக்கு.
இது நான் அப்பதே எடுத்து வச்சிருந்தேன். ஹாஃப் சாரி ஒன்று எடுக்கலாம்னு சொன்னதால அப்பதே இதை பார்த்தேன்னா எனக்கு நல்லா பிடிச்சிட்டு அப்புறம் எடுத்து வச்சிருந்தேன். நந்தினி, உனக்குள்ள ட்ரெஸ் அழகா இருக்கு, ஆனா வந்து ரொம்ப சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கு நந்தினி. ஆமாட்டி, எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஆனா அந்த கலர் எனக்கு நல்லா பிடிச்சிட்டு பாத்துக்க.
எடி, இந்த கலர்லேயே வேற இருக்கான்னு பாரு.
சரி இது நான் பார்த்துட்டு வரேன். சுவானி, உனக்குள்ள ட்ரெஸ்ஸும் அழகா இருக்கு.
அண்ணா நிக்குது சத்யா சோனி தானே?
ஆமாக்கா, சத்யாக்களும் சோனிக்களும் தான்.
ஏ சத்யா, சுவானி.
சின்ன பொண்ணத்தே, வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க கடைக்கு?
நான் கீர்த்திக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி வந்தேன். அவ ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்காளா, அதை ட்ரையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமா வந்தோம். ஆமா, நீங்க கடைக்கு வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னாவ. ஆனா இங்கதான் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லல. நாங்க ரெண்டு பேரும் மாதிரி உமாத்தையும் கூட வந்தோம்.
அப்படியா? அத்தே, எங்க ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நாங்க இதான் எடுக்க போறோம் திருவிழாக்கு.
அழகா இருக்கு மக்களே, தேவதை மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும். இந்த ட்ரெஸ்ஸே எடுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் அழகா இருக்கு பாத்துக்க. கீர்த்தி, நீயும் இந்த மாதிரி ஹாஃப் சாரி எடுக்கியா?
நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்லக்கா. நான் ஹாஃப் சாரி எல்லாம் இப்போ வரைக்கும் கட்டினதே இல்லக்கா.
அதுக்கு தான் சொன்னேன், உங்களோட ஹாஃப் சாரியே கிடையாதுல்ல, எல்லாம் பட்டு பாவாடை, பிளவுஸ், லெஹங்கா அந்த மாதிரி தானே வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் சாரி எடு கீர்த்தி, உனக்கு அழகா இருக்கும்.
ஆமா கீர்த்தி, உனக்கு இந்த மாதிரி ஹாஃப் சாரின்னு அழகா இருக்கும். நீயும் ஒன்று எடுக்கியா?
ஆ சரி சோனிகா, நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன். எனக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தனா எடுக்கேன்.
என் கண்ணே பற்றும் போல இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் அவ்வளோ அழகா இருக்கு மக்களே.
Thanks அத்தே.
என் ட்ரெஸ் எப்படி, அழகா இருக்கா?
ஏன் அம்மா, இது யாரு, நந்தினியா? ட்ரெஸ் சூப்பரா இருக்கே. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்க இருந்து தான் கிடைக்குதோ தெரிய மாட்டேங்குது. அழகா இருக்கு பாத்துக்க. மக்களே, அப்படியே கீர்த்திக்கு ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுங்களேன்.
அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கேன். சின்ன பொண்ணத்தே, கொஞ்சம் திரும்பி பாருங்களேன்.
ஏ அம்மா, இது எங்க கீர்த்தியா?
அக்கா, இந்த ட்ரெஸ் அழகா இருக்குல்ல?
எம்மா, சூப்பரா இருக்குமா. நீ இந்த ட்ரெஸ்ஸே எடுத்துக்கோ, வேற எதுவும் பார்க்காண்டாம்.
ஆமா கீர்த்தி, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு. நாங்க எல்லாரும் ஹாஃப் சாரி தானே எடுத்திருக்கோம். நீயும் அதே மாதிரி ஹாஃப் சாரியே எடுத்துரு.
ஆமா கீர்த்தி, நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ் உனக்கு.
தேங்க்யூக்கா.
சரி, அப்போ இந்த ட்ரெஸ் எடுத்தாச்சா? கூட ஒரு சுடிதார் ஏதாவது எடுத்துட்டு வா போ.
வேண்டக்கா, இதே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. எனக்கு இது மட்டும் போதும்.
உனக்கு என்ன எப்போமா ட்ரெஸ் எடுத்து தர போறேன்? போ, ஒரு சுடி ஏதாவது எடுத்துட்டு வா போ.
ஆமா, நாங்களும் இன்னும் ஒன்று சுடிதார் ஏதாச்சும் எடுக்கணும். அதனால நாங்க சுடி செக்ஷனுக்கு போக போறோம். நீயும் எங்க கூட வரியா? ஆ சரிக்கா.
சரி, அப்ப கீர்த்தி உங்க கூட கூட்டிட்டு போங்க. மக்களே, உங்க அம்மையெல்லாம் வந்திருப்பாவல்ல, எங்க இருக்காங்க?
எங்க அம்மா எல்லாரும் சாரி, இந்த பட்டு சாரி எல்லாம் இருக்கும்ல, அந்த செக்ஷன்ல இருக்காங்க. நீங்க அங்க போனா பார்க்கலாம்.
சரி, அப்ப இந்த உமா குந்தாணி அங்கதான் போயிருப்பா போல இருக்கு. சரி, அப்ப நான் அங்கேயே போய் பாக்கேன். நீங்க கீர்த்தியை கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆ, சரிக்கா, நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க போங்க. என்ன இந்த கடையில ஆளே காணதுக்கு இல்லையே. சேலை எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போலான்னு பார்த்தா எவளையும் காணதுக்கு இல்லையே. மேடம், யாரது? ஓ, இங்க நிக்கிறியா? மேடம் சொல்லுங்க, என்ன வேணும்? ஏம்மா, எனக்கு நல்ல காஸ்ட்லியா 5000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து காமி பார்க்கலாம். 5000 ரூபாய் தான். சரி வாங்க மேடம், காட்டுறேன். ஏ அம்மா, என்ன பட்டு புடவை இருக்குன்னு பாரு. எல்லாத்தையும் அள்ளிட்டு போல தோணுது. வாங்க மேடம், இதுல உங்களுக்கு பிடிச்ச புடவையா பாருங்க. நான் உங்களுக்கு எடுத்து திறந்து காட்டுறேன். ஆ சரி சரி, எனக்கு பிடிச்ச புடவையா பார்த்துட்டு உங்கள்கிட்ட எடுத்துட்டு வந்து தாரேன். அது எனக்கு உடுத்து பார்ப்பீங்களா? ஆ சரி மேடம், நீங்க உங்களுக்கு பிடிச்சதா எடுத்துட்டு வாங்க. நான் தான் அங்கே இருப்பேன். அங்கே நிறைய அக்காங்கெல்லாம் இருக்காங்களா, அங்கே தான் இருப்பேன். வாங்க. அங்கே யாரும் இருக்காவ? ஐயோ கடவுளே, இங்கேயா வந்து நிக்கணும்னா? பாரு, எல்லாவளும் இங்கதான் இருக்காவ.
ஐயோ மேடம், என்னாச்சு? ஒன்றும் இல்லை, யாரு கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சனோ அவ்வளோல இங்கே தான் வந்திருக்காவ. மேடம், உங்களுக்கு பிடிச்ச புடவே எடுங்க. 5000த்துலேருந்து 10,000த்துக்குள்ள ரேட் வரைக்கும் எல்லா புடவையும் இதில் தான் இருக்கு. எம்மா நீ போம்மா, நான் எடுத்துக்கிட்டேன். ஆ சரி சரி. யாருக்கு எதுப்புல வண்டியை தூக்கிட்டு வந்தேன்னு தெரியல. விளங்காதவ எல்லாரும் இங்கதான் இருக்காளுவ பாரு. இந்த சின்ன பொண்ணு வரைக்கும் இங்கதான் இருக்கா. அப்ப எல்லாரும் கூட்டத்தோட கிளம்பி இங்கதான் வந்தாவளா? இப்ப என்ன வாங்க செய்யதுக்கு? சேலை வேற எடுக்கணும். 5000 ரூபாய்க்குள்ள சேலை எடுத்தா எல்லாரும் ஏங்கிருவாளுவோ. மாதிரி என்கிட்ட நல்ல பணம் காசு இருக்குன்னு நினைச்சிருவாளுவ. பேசாம நம்ம வேற கடைக்கு போவாமா? ஐயோ, இங்கே தானே சேலையெல்லாம் அழகா இருக்கு. சரி, இவ்வளோ கண்ணில் படாம ஒரு சேலை எடுத்துட்டு ஓடிடுவோம்.
சின்ன பொண்ணத்தை கீர்த்தி எல்லாரும் வந்திருக்காவ. அப்போ கண்டிப்பாக கார்த்திக்கும் வந்திருப்பான்னு தான் நினைக்கேன். கீர்த்திட்ட எப்படியாக்கும் கேட்கறதுக்கு?
வாவ், இந்த ட்ரெஸ் எவ்வளோ அழகா இருக்கு. சுவானிகா, நான் இந்த ட்ரெஸ் தான் எடுக்க போறேன். இது நல்லா இருக்கா?
இவள்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா? கேட்டா தப்பா எடுத்துக்குவாளோ?
சுவானிகா, உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேட்கலையா? அக்கா.
ஆ சொல்லு கீர்த்தி.
அக்கா, நான் உங்களை அப்படியே வச்சு கூப்பிட்டுட்டே இருக்கேன், கேட்கலையா?
இல்லை, நான் இந்த ட்ரெஸ் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல?
எது, இந்த ட்ரெஸ்ஸா? அக்கா, இது நல்லாவே இல்லக்கா. நான் ஒரு ட்ரெஸ் காட்டுறேன், வாங்களேன்.
ஆ ஆ வாரேன். இவள்கிட்ட எப்படி கேட்கறதுக்கு? சரி கேட்போம். கீர்த்தி, நீங்கள் யாரெல்லாம் வந்தீங்க?
நான் சின்ன பொண்ணக்கா மாதிரி உமாட்ட.
ஓ, அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஸ்கூட்டியில், நீ உங்கள் அண்ணன் கூட வந்தியோ?
இல்லையே, எங்க அண்ணன் வரல. எங்க அண்ணன் காலேஜ் போயாச்சு.
எது, காலேஜ் போயிட்டானா? என்கிட்ட சொல்லவே இல்லை. திருவிழா முடிய வரைக்கும் இங்கே தானே நிற்பேன்னு சொன்னா.
அக்கா, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் நிறைய ட்ரெஸ் இருக்கு.
ஆ வாரேன் கீர்த்தி. இவன் ஏன் என்கிட்ட சொல்லாமே போயிட்டான்? அப்போ இனிமே திருப்பி வரமாட்டானோ? அவன் எப்படி என்கிட்ட சொல்லுவான்? ஃபோன் நம்பர் கேட்டப்போ நான் கொடுத்துருக்கணும். கொடுக்காம போனதுனால தான் அவன் இப்போ ஊருக்கு போனதே எனக்கு தெரியாமல் போச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லிட்டு தான் போயிருப்பான்.
அக்கா, இங்க வாங்க.
ஆ வாரேன் கீர்த்தி. அப்போ இனிமே திருவிழாக்கு அவனை பார்க்கவே முடியாதோ?